உன் கூடவே பொறக்கணும், கூடவே பொறக்கணும், உனக்காக நான் இருக்கணும் எப்போதுமே. உன் கூடவே பொறக்கணும், கூடவே பொறக்கணும், தாய் போல நான் காக்கணும் எப்போதுமே. உன் கூடவே பொறக்கணும், உனக்காக நான் இருக்கணும் எப்போதுமே. உன் கூடவே பொறக்கணும், கூடவே பொறக்கணும், உனக்காக நான் இருக்கணும் எப்போதுமே. உன் கூடவே பொறக்கணும், கூடவே பொறக்கணும், தாய் போல நான் காக்கணும் எப்போதுமே. என் வாழ்க்கை வரமாக அட நீயும் பிறந்தாயே, என் உயிரே உறவாக என் நெஞ்சில் கரைஞ்சாயே. பசி தூக்கத்தை மறந்து நீயும் வடி பாசத்தை கூடவே பொறக்கணும், உனக்காக நான் இருக்கணும் எப்போதுமே. உன் கூடவே பொறக்கணும், கூடவே பொறக்கணும், உனக்காக நான் இருக்கணும் எப்போதுமே. உன் கூடவே பொறக்கணும், கூடவே பொறக்கணும், தாய் போல நான் காக்கணும் எப்போதுமே. பொறக்கணும், உனக்காக நான் இருக்கணும் எப்போதுமே. உன் கூடவே பொறக்கணும், கூடவே பொறக்கணும், உனக்காக நான் இருக்கணும் எப்போதுமே.
நாங்க உங்களோட உங்களோட ஓர்டருக்கு வர கடையில நிறைய போராடி வர வேண்டி இருக்குது. லைன்ல தான் வந்தோம். எங்களை தாண்டி முன்னுக்கு வந்தாங்க. நாங்க ஒருக்கா கொடுக்குறோம். இந்த கிஃப்ட் கொடுத்தவங்க வேற லைன்ல நின்றுட்டு யார் நின்றாலும் மறிச்சிட்டு போங்க மறிச்சிட்டு போங்கன்னு சொல்றாங்க. ஆனா எங்களால உண்மையா அப்படி சரியில்லை தானே லைன்ல நிக்கிறவங்களை மறிச்சிட்டு போறதுன்னு நின்றோம். ஆரம்பத்துல இருந்தே இந்த ஆர்டர் செய்யக்குள்ள நிறைய கமிட்மெண்ட்ஸோட உங்களுக்கு ஆசைப்பட்டு யாரோ இந்த கிஃப்ட் அனுப்பி இருக்கணும் கொடுக்கணும்னு சொல்லி யாரோ உங்களுடைய அன்பான உறவினர்கள் தான். யாரா இருக்கும்? சரி, முதலாவது உங்களோட பேரை சொல்லிடுங்க. ரெபேக்கா அண்ட் பிள்ளைங்கள அகிலேஸ்வரன். உங்களுக்கு தான் இந்த கிஃப்டை கொடுக்கணுமா வேண்டாம் ஆசையா. என்னன்னு சொல்றது, நேற்று நைட் தான் எங்களுக்கு இந்த ஆர்டரை போட்டாங்க. ஆனா நிறைய ஆசைப்பட்டு உங்களுக்கு அதுல பின்னுக்கு நிக்கிறாங்களா, எங்களை திட்டிட்டு நிக்கணும், பேசிட்டு தான் நிக்கணும். ஆனா இது எங்களை பேசுற பேச்சுல இந்த கிஃப்டை அனுப்பினாங்கன்ற பேச்சு. உண்மையா நாங்க லைன்ல தான் வந்தோம். நாங்க பிள்ளையா வரையில இடையிலையும் குறுக்கிட்டு வரையில லைன்லயே தான் வந்தோம். லைன்ல வந்ததுக்கே பேச்சு விழுகுது. அவங்க சொன்னாங்க, இங்க நிக்கிற எல்லாருமே தங்களோட ரிலேட்டிவ்ஸ் தான், ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க, கிஃப்டை கொண்டு போய் கொடுங்கன்னு. உண்மையில நான் சந்தோஷமா கொடுத்துறேன். இந்த நாள்ல உங்களை விஷ் பண்றதுக்காக அன்பா ஒருத்தங்க தங்களுடைய இதயத்தையே தூக்கி கொடுத்துருக்குறாங்க. என்ன இருக்குன்னு பாத்துருங்க. சரி, அழகா ஒரு ஹாட் சாக்லேட் பாக்ஸ் வந்து அனுப்பி இருக்கிறாங்க. அண்ட் உங்களுக்காக இன்னொரு கிஃப்ட், ஒரு குபேரன் சிலையோடு சேர்த்து ஒரு லட்சம் ரூபாய் பணம் அனுப்பி இருக்கிறாங்க. உங்களுக்கு கொடுக்கணுமான்னு ஆசைப்பட்டு யாரோ உங்கள நிறைஞ்ச அன்பு வச்சிருக்கிறாங்க. அவங்களும் இதை அனுப்பி வைக்கல உங்களுக்காக நிறைய செய்யணும் நிறைய செய்யணும்னு அவங்க எங்களை ப்ரெஷர் பண்ணினது வந்து ஆக்கள் நிக்க கொடுங்க பார்க்கணும்னு ஆசைப்பட்டு அப்ப ஒரு லட்சம் ரூபாய் குபேரனோட அனுப்பி இருக்கிறாங்க. வாழ்த்துக்கள். சரி, யாரா இருக்கு யோசிச்சு பாத்துருங்க. சாரி, உங்களுடைய அந்த நல்ல நாள்ல அவங்களும் அவசரப்படுத்தி இவங்களும் டென்ஷன் ஆனதுல உங்களை உங்களை எங்களால இன்னும் சந்தோஷப்படுத்த முடியாம போயிட்டுது. சரி, யாரா இருக்கு? உங்களுக்கும் வந்திருக்கலாம், பொண்ணுக்கும் வந்திருக்கலாம். வடிவா யோசிச்சு பாத்துருங்க.
மூணு ரிலேட்டிவ் எல்லாம் இங்க நிக்கிறேன்,
உங்களோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் இங்க தான் நிக்கணும். உங்களோட ரிலேட்டிவ்ஸ் வழியில நிக்கணும். யாரா இருக்கு? ஆ, ஆண்டி இருக்கிற, சித்தப்பா இருக்கிற, தம்பி இருக்கிற. சரி, இன்னொரு கிஃப்ட் அதை வச்சுட்டு இதை பாருங்க. சரி, ரெண்டு பேருக்கும் சரியா வருதோ தெரியல, பாருங்க என்ன இருக்கு. சரி, ரெண்டு பேருக்கும் கப்பிள்ஸ் வாட்ச் வந்திருக்குது. ஆஹ் இந்த அழகான ஜோடிக்கு அழகா கிஃப்ட் கொடுக்கணும் என்று ஆசை ஆசையா இந்த கிஃப்ட் எல்லாம் அனுப்பி இருக்கிறாங்க. அதை விட உங்களுக்காக ஒரு பெரிய ஒரு வாழ்த்து மடல் ஒன்றும் அனுப்பி இருக்கிறாங்க. அப்ப யாரா இருக்கும்? ஃப்ரெண்ட்ஸா அல்லது ரிலேட்டிவ்ஸா? ரிலேட்டிவா தான் இருக்கும். யாரா இருக்கும்? வடிவா யோசிச்சு சொல்லிருங்க, டக்குன்னு சொல்லுங்க. ஏன்னா பின்னால் நிக்கிறவங்க எங்களை இப்ப கரிச்சு கொட்டிட்டு இருப்பாங்க.
நோ ப்ராப்ளம், நாங்க ஆறுதலாக பேசுவோம்.
ஏன்னு சொன்னா உங்களை சந்தோஷப்படுத்த தான் இவ்வளவும் கொடுத்துருக்குறாங்க. ஒரு ஃபைவ் மினிட் இவங்க எல்லாம் உங்களை நேரா நின்று அச்சதை போட்டு வாழ்த்து நிக்கிறாங்க. ஆனா அவங்க இல்ல, நேரா இப்படி பார்க்கல அவங்கள இந்த மனக்கோலத்துல இருந்து கவலைப்பட்டு உங்களை ரொம்ப மிஸ் பண்றதா சொல்லி அனுப்பி இருக்கிறாங்க. அப்படி என்றா யாரு?
இந்தியாவில்
அஞ்சி ஆகுதா? இல்ல, இல்லவே இல்ல. சரி, கொடுத்துருவோமே. சரி, அன்பாக உங்களுக்காக wishes by Nehru and family. Nehru and family. யார் அது?
தம்பி
யாரு? தம்பி. உங்களோட தம்பி, ஆஹ் கூட பிறந்த தம்பியா?
ஒண்ட விட்ட தம்பி, உங்களுடைய சகோதரன் உங்களோட வெட்டிங்ல உங்களை இப்படி நின்று பார்த்து வாழ்த்த முடியாட்டிலும் தங்களுடைய பரிசை அன்பாக அனுப்பி இருக்கிறாங்க. ஆஹ் நீங்க சந்தோஷமா இருக்கணும். எங்களோட மனசார வாழ்த்துக்கள் இந்த அழகான ஜோடிக்கு. நிரு ஃபேமிலி, நிறுவன் ஃபேமிலி சார்பாக வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறோம். எப்பவுமே ஹாப்பியா இருங்க. உங்களுடைய தம்பிக்கு, உடன்பிறவா தம்பிக்கு என்ன சொல்ல போறீங்கன்றதை கொஞ்சம் சத்தமா இந்த வீடியோ பார்த்து சொல்லுங்க.
Thank you so much.
எதிர்பார்த்தீங்களா இப்படி எல்லாம்? நீங்க கண்ணெல்லாம் கலங்கி இவ்வளவு அன்போட சொல்றீங்க. ஒருக்கா இந்த சைட்ல நிக்கிறார்களுக்கும் எந்த தம்பி தான் அனுப்பி இருக்கிறாருன்றதை சொல்லிக் கொள்ளுங்க. என்னடா நாங்களும் நிறைஞ்ச கவலையோட வந்துட்டோம். உங்களை அன்பாக உங்களை சந்தோஷப்படுத்தி இருக்கிறோம். அள வேணாம். ஒரு கல்யாண வீட்டுனால நீங்க தம்பி வராததை நினைச்சு மிஸ் பண்றதை நினைச்சு தான் அழுகுறீங்கன்னு நினைக்கிறேன். கவலைப்பட தேவையில்லை. அவர் அண்ணாவோட இன்றைக்கு தோழனா நான் பக்கத்துல நிக்க இல்லை இல்லைன்னு ரொம்ப கவலைப்பட்டு அனுப்பியிருக்கிறார்.
கீழே வைங்க, பிரேமை கீழே வைங்க.
சரி, பாருங்க, கீழே வைங்க. சரி, கவலைப்பட தேவையில்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வாழ்த்துக்கள் உங்களுடைய தம்பி சார்பாக. ஆஹ் ஏதாவது சொல்ல நினைச்சா தம்பிக்கு சொல்லிடுங்க. ஏதாவது இவ்வளவும் செஞ்சிருக்கிறார் உங்களுக்காக. கனடால இருந்துட்டு லைன்லயே நிக்கிறார். இன்னைக்கு நித்திரையோ கொள்ள இல்லைன்னு நினைக்கிறேன் நான். என்ன சொல்ல போறீங்க
என் உயிரே உறவாக என் நெஞ்சில் கரைஞ்சாயே. உன் கூடவே பொறக்கணும், உன் கூடவே பொறக்கணும், உனக்காக நான் இருக்கணும் எப்போதுமே. உன் கூடவே பொறக்கணும், உன் கூடவே பொறக்கணும், உனக்காக நான்.
சொல்லிடுங்க.
மிக்க நன்றிடா.
சரி, கவலைப்பட தேவையில்லை. சாரி அக்கா, கொஞ்சம் சொல்லுங்க. Thank you. நீரு சார்பாக வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு நாங்கள் போயிட்டு வரோம். ஆனால் வெடிங்களை வந்து அள வச்சுட்டோம் மட்டும் குறை வச்சுக்கொள்ளாதீங்க. நீரு உங்களை நீடோடி காலம் வாழ்க என்று வாழ்த்தி இருக்கிறார். பதினாறு செல்வங்களும் பெற்று மேபி நெக்ஸ்ட் இயர் ரெண்டு பேரையும் மூன்று பேர் ஆகட்டாம்னு சொல்லி வாழ்த்துக்களை சொல்லி இருக்கிறாங்க.
Thank you, thank you.
வாழ்த்துக்கள். Thank you. நாங்களும் போயிட்டு வரோம். Thank you.